Mannarmadu கல்வி வலயத்திற்கு உட்பட்ட மண்கள்ளியடி ஆத்தக பாடசாலையின் 2025ஆம் ஆண்டிற்கான மாணவர்களுக்கான சின்னம் சூட்டும் நிகழ்வு நேற்றைய தினம் காலை 10:30ற்கு பாடசாலை பொது மண்டபத்தில் பாடசாலையின் அதிபர் லோரன்ஸ் தலைமையில் சிறப்பாக இடம்பெற்றது. குறித்த சின்னம் சூட்டும் நிகழ்வின் பிரதம விருந்தினராக பிரித்தானியாவை சேர்ந்த கள்ளியடி மக்கள் அமைப்பின் இணைப்பாளர் முத்துலிங்கம் விஜிதன் அவர்களும் சிறப்பு விருந்தினர்களாக வெள்ளாங்குளம் பாடசாலையின் அதிபர் சாந்தரூபன், தேவன்பிட்டி ரோகதமாவி பாடசாலை அதிபர் விஜிதரன், கணேசபுரம் ஆரம்ப பாடசாலை அதிபர் தயாபரன் மற்றும் ஓபன் நிறுவன ஊழியர் திருமதி யான்சி மற்றும் சிவானந்தன் உட்பட கள்ளியடி பாடசாலை பழைய மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்களும் கலந்து கொண்டு மாணவர்களுக்கான சின்னங்களை சூட்டி வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கள்ளியடி பாடசாலையானது அண்மை காலங்களாக பழைய மாணவர்கள் மற்றும் உள்ளூர் கிராம மக்கள் மற்றும் புலம்பெயர் உறவுகளின் உதவியுடன் பல்வேறு துறைகளிலும் கடந்த காலங்களை பார்க்கிலும் வளர்ச்சியடைந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஜான்சிகா மட்டும்தான் இப்படி சொல்லிட்டாங்க.
கொண்டிருக்கிறது. இது மிகவும் நல்ல விடயம். சிறு வயதிலே தலைமைத்துவ பண்புகளை வளர்ப்பதூடாகத்தான் அவர்கள் எதிர்காலத்தில் சிறந்த வழியில் செயற்பட முடியும். இந்த கூச்ச சுபாவங்கள் இல்லாமல்.
தினமான சாதனையின் கிளிகமோ. We welcome everyone.
ஊக்குவிப்பு மற்றும் சிவானந்தன் போன்றவர்கள் செயற்பாடுகள் அளப்பெரியது. என்றால் முன்னுக்கு நின்று செய்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அந்த வகையில் அதிபர் உட்பட சிவானந்தன் பொறுப்பு நின்று செய்தபடியாகத்தான் இவ்வளவு இதுகளை செய்யக்கூடியதாக இருக்கிறது. எதிர்காலத்திலும் தொடர்ந்து செய்வோம், பார்ப்போம். வேற பாடசாலைகளுக்கு செய்கிறதுக்கு முதல் கிராமத்து பாடசாலையை முன்னேற்றணும் தான் எங்களோட முதல் இது. அதுக்கு பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி.